அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நடிக்க இந்த படத்தில் நடிக்க எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து என்னுடைய நண்பர் விஜய் சேனாதிபதி அவர்கள். நான் வந்து நேரடியாக ஐயாவை சந்திக்கும் பொழுது ஒரு ஒரு நாலு முறை வந்து ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியல. ஐயா ஏற்கனவே சொன்னாங்க, அது எல்லாமே தானாக அமையும் அப்படின்னு. அதுபோல தான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். ஜெயராஜ் சார் வந்து அதை எழுத்து அவர் வந்து ஐயாவோடது ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. அவர்களுக்கும் சிவாண்ணா கூட கூட தொடர்ந்து பயணிக்க போகிறேன். அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நிறைய இலக்கிய பிழை இல்லாமல் எழுத்து உச்சரிப்பு வந்து ரொம்ப துல்லியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்னு நம்புகிறோம். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இப்படத்தில் வாசுகியாக நடிக்கிற தனலட்சுமி அவர்களை பேசும்படி அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவரோடு ஒரு திரைப்பயணம் வாய்ப்பளித்த ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. ஸோ பேசிக்கலி நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். படிச்சது எல்லாமே கோயம்புத்தூர் தான். So thank you.
ஆ, ஆ, வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆ, இந்த திருக்குறள் ஆ, இந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆக்சுவலாக சார் வந்து இப்போ புதுசாக இந்த திருக்குறளை மக்களுக்கு பரப்புறதா நினைக்கிறீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கிற திருக்குறள் இனிமேல் கெட போகிறதில்ல. ஆனால் அது இப்போ இருக்க எல்லாருக்குமே அதை போய் சேரணுன்றதுக்காக அதை எடுக்கிறாங்க. அதில் நான் பாண்டிய மன்னனாக நடிக்கிறேன். ஆஹ் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதை நான் சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இது இங்கே வந்திருக்க நம்மளோட பத்திரிகைக்காரர்கள் எல்லாரும் இதை மற்ற எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.